ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொல்கிறது என்னென்னா, சாய்ராம் நிறைய பேரோட மிராக்கள் போடுறீங்களா, ஏன் உங்களோட மிராக்கள் அப்பா உங்களுக்கு என்ன செஞ்சான்றது நீங்கள் சொல்லாமே, நீங்கள் சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கும். அப்பா பற்றி மேலும் எங்களுக்கு வந்து புரிதலாகும். இன்னும் கொஞ்சம் அப்பா நம்மளை காப்பாற்றுவார்னு எங்களுக்கு நம்பிக்கை வரும். மற்றவங்க சொல்கிறத கேட்டால் உங்களுக்கு என்ன அனுபவம் இருந்ததுன்னு சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னாங்க. சாய்ராம், சாயம்மாவுக்கு எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு நிறைய நடந்திருக்கு, நிறைய மிராக்கள் அப்பா நடத்திருக்கிறார். அதை பற்றி சொல்லணும்னா போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த நியூ இயர் வந்து தமிழ் புத்தாண்டு வந்தது இல்லைங்களா? ஸோ அப்போது ஒரு அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் இப்போ என் பையனுக்கு வந்து 16 வயசு ஆகுது. அவன் சின்ன பையனாக இருக்கும்போது, சின்ன பையனாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 வயசு இருக்கிற நேரத்தில் வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் எனக்கு அந்த நேரத்தில் பயங்கரமான ஒரு நெருக்கடியான நிலைமையில நான் இருக்கிறேன். பிஸ்னஸ் பயங்கரமான லாஸ், பல லட்சங்கள் லாஸ், ஏமாற்றிட்டாங்க. நிறைய கடன் ஆகிடுச்சி, சொந்த வீடெல்லாம் விற்கிற மாதிரி நிலைமையே போயிடுச்சு. அப்போது அந்த மாதிரி கடன் ஆனா உங்களுக்கு தெரியும், கடத்தில் ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சார் பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, வீட்டில் கடன் இல்லைன்னா, கடன் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், மன உளைச்சல், நிம்மதியே இருக்காது, ஒரு வாய் சாப்பாடு கூட நம்மளால் சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, சொல்ல முடியாத வேதனைகள் அளவுக்கு மீறி இருக்கும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பேசுவாங்க, சாய்ராம் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு காசு கஷ்டமாயிடுச்சு, பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு, இல்லை கடன் ஆகிடுச்சுன்னா, அப்போ கடன்காரன் அப்படின்னா சொல்லுவாங்க, கடன்காரன் எப்படி வருவாங்கன்னா உங்கள் மனநிலைமை இப்படி இருக்குமா, நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஆமாம் சாய்ராம், சாய்ராம் எப்படி சாய்ராம் இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க, நான் மனசுக்குள்ளே நான் இப்போ படுறதெல்லாம் அப்படியே நீங்கள் கண்ணாடியில் பார்த்து என்கிட்ட சொல்கிற மாதிரியே இருக்குது சாய்ராம்னு. அப்படிலாம் இல்லை சாய்ராம், இந்த அனுபவத்தை நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அனுபவித்தேன், அதனால் அதோட வலியும் வேதனையும் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். எப்படிலாம் அவமானப்படுத்துவாங்க, கடன் வாங்கிட்டு கடன் நம்ம கொடுக்கலன்னா எப்படிலாம் நம்மளை கேவலப்படுத்துவாங்க. அதுவும் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட முன்னாடி நிற்க வச்சு தான், மனைவி முன்னாடி நிற்க வச்சு தான் அதை அவமானப்படுத்துவாங்க. அப்போ அந்த சாயமா முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துவாங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்காத, நான் ரொம்ப நல்ல ரிச்சான ஃபேமிலியில் இருந்தோம் சாய்ராம். பிஸ்னஸ்னு எல்லாம் அப்பா பெரிய அவங்க சொத்தை பிரித்து கொடுக்கும்போது திடீர்னு பிஸ்னஸில் இவ்வளோ லாஸ்ட்டாக வந்து நான் துளி கூட எதிர்பார்க்கல. நம்பிக்கை துரோகம் தான், வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்பிக்கை துரோகம் 3 மாதத்தில் டோட்டலாக பல லட்சங்களை நான் இழந்துட்டேன். ஸோ அப்போது அது வேணாம் விடுங்க, அந்த லைனுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என் பையனுக்கு வந்து ரொம்ப வாடகையே சரியாக கொடுக்க முடியாத ஒரு காலகட்டம். ஒரு மாதம் கொடுப்பாங்க, ஒரு மாதம் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அப்போ அவங்கெல்லாம் வந்து கத்துவாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க, எப்பயுமே ரெகுலராக தர மாட்டீங்களா, உங்களுக்கு இருந்தால் இருங்க, இல்லைன்னா போயிடுங்க அப்படின்னு. சொந்த வீட்டில் நான் மற்றவங்க வாடகை வீட்டை நான் இருந்த நேரத்தை போய் நான் ஒரு வாடகை வீட்டுக்கு போய் அந்த வாடகை வீட்டுக்கும் கரெக்டாக கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வட்டி கட்ட வேண்டியது, நான் சம்பாதிக்கிற காசில் வட்டிக்கே எல்லாமே போயிடும், வீட்டில் கொடுக்குற அளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அப்பா எங்கிட்ட வந்து உள்ளே வந்தார். கஷ்டமான எல்லாரும் என்னை விட்டு ஒதுங்கின நேரம், ஆனால் அப்பா மட்டும்தான் உள்ளே வந்த நேரம் எங்களுக்கு. அப்போ அந்த போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. அப்போது என் பையனுக்கு வந்து ஒரு நைட் வந்து அவனுக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போச்சு. உடம்பு மீன்ஸ்னா இருமல் தான் தொடர்ந்து. அவனுக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போது தொடர்ந்து அவன் இரும்பிகிட்டே இருந்தான். ஒரு டைம் நாங்கள் மெடிசன்லாம் வாங்கி கொடுப்போம், அப்பப்போ சரியாயிடும். இது இப்படியே போயிட்டுருக்கும்போது ஒரு டைம் நான் ஸ்டாப்பாக தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருந்தான். சாயந்தரம் 5-6 மணிக்கு ஆரம்பிச்சது நைட்டு 12 மணி வரைக்கும் இரும்பி இரும்பி ஒரு கட்டத்தில் அவனுக்கு ரொம்ப டயர்டாக தோண்டுட்டான். இப்போ எனக்கு என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குற அளவுக்கு ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போனாலும் பெருசாக நான் பார்த்து போயிருக்கிறேன், அந்த மருந்து எதுவுமே அவனுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ப்ரைவேட்டில் போனால் தான் செட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு நிலமை எனக்கு. அப்போ நான் அந்த ப்ரைவேட்டில் நைட்டு ரொம்ப முடியல, காசு இல்லை, என்கிட்ட இருக்கிறதோ 150 ரூபா 200 ரூபா சம்திங் தான் இருக்குது. ரொம்ப இருமும். சரி நம்ம போய் பார்க்கலாம், அதுக்கப்புறம் எதை கேட்டுக்கலாம் யார்கிட்டயும். ஏன்னா எல்லார்ட்டையுமே நான் கடன் ஆகிடுச்சுன்னா நான் எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு வச்சு இப்போ நான் ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எடுத்தால் வேண்டாம் வெறுப்பாக எடுப்பாங்க, இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவாங்க. அது அதனால் நான் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன். அப்போது ஒரு எவ்வளோ தான் குழந்தைய ஒரு அப்பாவோ ஒரு அம்மா சாயம் சொன்னேன், எவ்வளோ தான் இந்த குழந்தை இருந்தால் நான் சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, சரி வாங்க முதல்ல போயிடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலான்னா போனோம், பார்த்தோம். அப்படின்னு வீட்டில் அதில் இருக்கிற காசு அங்கே தேடி கீடி ஏதாச்சும் கொஞ்சம் எடுத்துகிட்டு நாங்கள் போனேன். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம். டாக்டருக்கும் அவர் மருந்து கொடுத்தது கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி இது போட்டால் சரியாக போயிடும், கிளைமேட் சேஞ்சால் கொஞ்சம் இவனுக்கு ஏற்கனவே இருக்குது, இது கிளைமேட் சேஞ்சால் கொஞ்சம் பையனுக்கு அதிகமாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் இதை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு நெப்ளைசர்லாம் வச்சுட்டு அவனை கூட்டிகிட்டு வந்தேன்னா ஃபீஸ் மட்டும் கூட அவர் எழுதி கொடுத்த மருந்து 4 மருந்து இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு மருந்து வாங்குறதுக்கு தான் காசு இருந்தது, 3 மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லை. ஃபீஸ் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். இப்போ எப்படி இருக்கும், அவன் இருமின்னு தான் இருக்கிறான். இப்போ மருந்து ஃபுல்லாக குடித்தா தான் குழந்தைக்கு அது சரியாகும், வாங்குறதுக்கு இல்லை. வெறுமா திருப்பியும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரே ஒரு மருந்து வாங்கினது அதை மட்டும் கொடுத்தாச்சு. எனக்கு அவன் இரும்பிட்டு இருக்க இருக்க எனக்கு ரொம்ப மனசு சீ போ அப்படின்ற மாதிரி உடஞ்சி போயிடுச்சு. அவங்க சொன்னாங்க, நான் பார்க்குறேன், இதை காசை நான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏதோ பார்க்குறேன், நான் வெளியே போயிட்டு வரேன், அவங்ககிட்ட எதுவும் சொல்லாத, வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஏன்னா என்னால் இருக்க முடியல, நான் என்ன ஒரு அப்பானா இருந்து என்னால் எதுவுமே செய்ய முடியலையே குழந்தைக்குன்ற ஒரு மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. அப்பா நாமத்தை மட்டும் சொல்லிவிட்டு அப்பா ஊதியை போட்டுட்டு அப்படியே கிளம்பி நான் அப்படியே நடந்து வரேன். ஆனால் ஆக்சுவலி சார் நான் எங்கே இவ்வளோ தூரம் நடந்து போனேனே தெரியல. ரொம்ப வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் அந்த வேதனை என்னென்னு. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். போயிட்டே இருக்கும்போது எங்கே போகிறேன்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் பாட்டு நடந்து போய் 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 ஒரு லாங்காக ஒரு 4-5 கிலோமீட்டர் சுத்தமாக ஞாபகமே இல்லை, அப்படியே போயிட்டேன். போயிட்டே இருக்கும்போது சடனாக என்ன இது வாழ்க்கை இப்படிலாம் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானாக எப்பவுமே நான் ஒரு விஷயத்த மட்டும் நான் செய்தது என்னென்னா, எனக்கு அப்பா மேலே ரொம்ப ரொம்ப அதீதமான நம்பிக்கையெல்லாம் இல்லை, அவர் மேலே அதீதமான பாசம். அப்பாவை எப்பவுமே ரொம்ப கஷ்டம்லாம் திட்டுறதெல்லாம் மாட்டேன். நான் அப்பாட்ட ரொம்ப அதிகமாக போனால் நான் பேசுகிறது என்னென்னா, அப்பா நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே உதவி செய்வீங்க, மிராக்கல் செய்கிறீங்க, அதிசயத்தை பண்ணுறீங்க. ஏன்னா நான் நிறைய கோவிலுக்கெல்லாம் போய் தொண்டு செய்வேன். அப்போ நிறைய பேர் தொண்டு கோவிலில் வந்து பேசுவாங்க, எனக்கு இது செஞ்சார் அப்பா, அது செஞ்சார் அப்பா. அப்போ யூடியூப்பில் வரதை காட்டிலுமே நிறைய பேர் பார்க்குறவங்க சொல்கிறத அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இப்படிலாம் செய்வாரா அப்படின்னு. இப்படிலாம் செய்கிற நீங்கள் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்கள் வரும்போது அப்போ என்னோடய பாவத்தோட கர்மா இது ரொம்ப அதிகமாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கப்பா, நீங்களும் கஷ்டப்படுறீங்க, என்னால் ஹெல்ப் பண்ணவும் முடியல, நீங்களும் கஷ்டப்படுறீங்க, என் கஷ்டத்தை போக்க முடியாமல் உங்களுக்காச்சும் என்ன பார்க்குறவங்க நீங்கள் பாபாவை கும்பிட்ற உனக்கு எதுவுமே என்ன செய்யலைன்ற மாதிரி சொல்லக்கூடாது, நீங்கள் வேறு யாரோ சும்மா பார்த்துக்குங்கப்பா, என்னால் நீங்கள் ஏன் அவமானப்படுறீங்க அப்படின்னு தான் நான் பேசுவேன். தவிர அப்பாவை நான் திட்டினதே இல்லை, திட்ட மனசு வராது. ஏன்னா நான் இந்த அளவுக்கு அப்பாவை நேசிக்கிற ரொம்ப சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க அப்பாவை ரொம்ப ரொம்ப அதீதமாக நேசிக்கிறவங்க திட்ட வராது அப்படின்வாங்க. அதனால் திட்டவே வராது எனக்கு. அப்படியே அப்பா பேரை சொல்லிவிட்டு அப்பா அப்பா நீ ஏன்ப்பா பண்ணுவ அப்படியே ஒரு மாதிரி என்னையே நொந்துக்கிட்டு என்னையே திட்டிக்கிட்டு அப்படியே போகும்போது எங்கே போனெல்லாம் தெரியல. அந்த அளவுக்கு நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க ஏரியாவில். அப்போது வந்து விடிஞ்சால் புது வருஷம், எனக்கு அது ஞாபகம் இருக்குது. எப்பவுமே அந்த வருஷங்கள் வந்தேன்னா புது வருஷம், தமிழ் புது வருஷம் வந்தால் எனக்கு அது ஞாபகம் இருக்கும். விடிஞ்சிருச்சு. நான் ஆக்சுவலி விடிஞ்சிருச்சு, நைட்டு தான் நடந்தது. சித்திரை 1, வீட்டில் ஒரு ரூபா கூட இல்லை. அப்படியே யோசிச்சிட்டே போயிட்டே இருக்கும்போது, ஏன்னா எனக்கு சித்திரை 1 வந்து ரொம்ப பெரிய விஷயம். நான் சித்திரைகளில் பூஜையெல்லாம் நிறைய பண்ணுவேன் நான். திருவண்ணாமலை சின்ன வயசுல வந்து சின்ன திருவண்ணாமலைக்கு போகிறது, திருவண்ணாமலையில் இருக்க சாதுக்கள் அன்னதானம் பண்ணுறது நல்லா இருக்குமா. சாதுக்கள் போய் அந்த இடத்துல நம்ம திருவண்ணாமலையை பார்த்துட்டு சுற்றிட்டு கிரிவலம் வந்துட்டு சாதுக்கள்லாம் அன்னதானம் பண்ண அந்த சித்திரை 1 நான் ரொம்ப முக்கியமாக செலிப்ரேட் பண்ணுவேன் நான். அதனால் அந்த சித்திரை 1 இப்படி இருக்கிற நிலைமை இருக்கும்போது எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்து அப்படியே சுற்றிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து என் ஷோல்டரில் யாரோ கை வைக்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ திடீர்னு நீங்கள் நடக்கும்போது உங்கள் மேலே ஒரு ஷோல்டரில் கை வச்சா டக்குன்னு நீங்கள் யார் அதுன்னு திரும்பி பார்ப்பீங்க, ஒரு பதஷ்டமாக பார்ப்பீங்க, ஏதோ ஒன்று பார்ப்போம் நம்ம மேலே யார் கை வைக்கிறாங்க. ஆனால் என் நிலைமையில யாரை கை வச்சா யாருமே வைக்கிறாங்க வைக்கட்டும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு மனநிலைமை ஒரு மாதிரி இருந்தது. வெறுத்து போய் திரும்பி அவங்க பார்த்து என்னங்க அப்படின்னு போது திருப்பி பார்த்தேன். திரும்பி பார்க்கும்போது இவரை பார்த்தேன், எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம். ஆனால் எனக்கு என்ன ஞாபகமே வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு குழப்பம். அப்போ சார் நீங்கள் என்ன எப்படி இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்க பாட்டு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இப்போ என்னோடய மனநிலைமைக்கு இவர் என்னை யாருன்னு தெரியல, தெரியுது டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது அந்த அளவுக்கு. இப்போ இவரை விட்டு போயிட்டா போதுமே, இவர் நம்மகிட்ட பேசுகிறாரு, யாரோ தெரிஞ்சோன்னு பேசுகிறாரு பேர். அப்போ நீங்கள் எனக்கு அவர் சொல்கிறாரு, என்ன மறந்துட்டீங்களா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு போது ஒன்றும் இல்லை சொல்லும் போது அப்போ ஞாபகம் வருது, ஓ இவர் நம்ம கிட்ட கடை, நம்ம கடை வச்சுட்டு இருக்கும்போது இவர் நம்மளுக்கு இது தெரிஞ்சவராச்சே, இவர் நம்மளுக்கு காசு தர வேண்டியதவராச்சே, இவர் ஞாபகம் இருக்கா, நான் நடுவில் கடைக்கெலாம் வந்தேன், கடையெல்லாம் இழுத்து முடிச்சு லாஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க, என்னால் அப்போ அந்த பேமெண்ட் தர முடியல, என்கிட்ட இப்போ இதுக்கு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு 9,000 ரூபாய் கையில் கொடுத்தாரு, பாக்கெட்லேருந்து எடுத்து. நாங்கள் உங்களை பார்க்கவே இல்லை, நான் ஒரு வெளியே கிளம்பிட்டேன், டக்குன்னு உங்களை பார்த்து உங்களை தூரத்தில் பார்க்கும்போது உங்களை மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 9,000 ரூபாய் கொடுத்தாரு. எனக்கு 9,000 ரூபான்றது 9 லட்சம் மாதிரி இருந்தது அந்த டைமில். 9 லட்சம் கையில் இருந்த மாதிரி இப்படியோ மாறி பார்த்தேன், என்னடா இது அப்படின்ற மாதிரி. அவர் எனக்கு தர வேண்டியது அதிகம், கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் கிட்ட சம்திங் கரெக்டாக இருக்கும், மேலே தான் இருக்கும். அவர் சொன்னது வந்து என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, உங்களை பார்த்துட்டேன், உங்களோட நம்பர் கூட என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு, நான் தொலைச்சிட்டேன், நடுவில் வந்து அங்கே கேட்டேன், யாருமே சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏமாத்துற ஆளுலாம் இல்லை, என் சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு சொல்லிட்டு என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன். ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் உங்களுக்கு வேறு இதில் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன் எப்படியாச்சும் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு ஃபஸ்ட்டாக பேசிட்டு நான் பதிலே பேசல, அவரே பார்த்துட்டு இருந்தேன். அவர் பேசிட்டு டக்குன்னு போயிட்டார். இதுதான் என்னோடய நம்பர்னு அவர் ஃபோன் நம்பரை வாங்கி என்கிட்ட நம்பர் டைப் பண்ணி அவர் வாங்கிட்டு போயிட்டார்.
கிளம்பிட்டார். ஏதோ நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல. சடனாக திடீர்னு காலைல ஒரு வீட்டில் ஒரு ரூபா கூட இல்லை, சடனாக ஒரு 9,000 ரூபாய் கையில் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களோட மனநிலைமை? கரெக்டாக எனக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, இதெல்லாம் ஒரு நடக்குமா, இப்படி இல்லாமல் அதிசயம் நடக்கும். எனக்கு இப்போ போய் என்ன பண்ணுறது? இப்போ அப்போ தான் சுயநினைவு வரேன். எங்கே இருக்கிறேன் இப்போ நான்? இவர் வந்து பார்த்தா நான் கேகே நகர்லாம் தாண்டி நான் லாங்காக போயிட்டேன். நான் ஓ இவ்வளோ தூரம் போயிட்டேன். முதல்ல கிடைச்ச விஷயம் போய் நான் பாப்பா பையனுக்கு போயிட்டு மருந்து வாங்கணும், அவங்ககிட்ட முதல்ல சொல்லணும் அப்படின்னு. அது ஃபோன் பண்ணி கூட எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு, நான் காசு வாங்கி வந்துட்டேன்னு அந்த சாயம்மா கிட்ட சொல்லக்கூட எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரி நடந்து போயிட்டே இருக்கிறேன் நான் பாட்டு. சரி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்து போயிட்டே இருக்கிறேன். அப்போ தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, திடீர்னு இவர் காணாமல் போயிட்டார், திடீர்னு வரேன்னு சொல்லிட்டு போனார், என்ன ஆச்சு ஏதாச்சு எங்கே போனாருன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது அப்போ அந்த மாதிரி அந்த நான் அப்போ சொன்னேன், இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்துட்டேன்னு தெரியாமல் இப்போ நம்மளுக்கு தர வேண்டியது இவர் இருந்தார், இவர் பார்த்து எனக்கு நம்மளுக்கு 9,000 ரூபாய் காசு கொடுத்தாரு அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா? உடனே எப்பயே நான் இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னா, எப்பயே நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வர வேண்டியது தானே, ஏன் இவ்வளோ தூரம் போனீங்க, நடந்து போனீங்க, ஏதாவது ஒன்று வண்டியை பிடிச்சி வரலாம்ல நீங்கள் அப்படின்னா. ஆமாம்ல, ஏன் இவ்வளோ தூரம் வண்டியை பிடிச்சி போகிற அளவுக்கு கூட அதான் நான் வந்து லாங் அந்த அளவுக்கு மன ஒரு குழப்பம். சரி வரும்போது மருந்தெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் போய் கொடுத்தேன் நான். ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இது எவ்வளோ பெரிய விஷயம் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க மருந்து கொடுத்தான். அப்புறம் அவன் தூங்கிட்டான். அன்றைக்கி அந்த பூஜை அப்பாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அவருக்கு கேசரியெல்லாம் செஞ்சு பழங்கள்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அந்த நேரத்தில் எனக்கு என்ன சொல்கிறது, இதோட மிராக்கள் என்ன, ஒன்றுமே இல்லை அப்படின்ற நேரமே இல்லை. அப்பா திடீர்னு யாரோ எப்பயோ நான் தர வேண்டிய எனக்கு தர வேண்டிய கடன் வந்து தோள் மேலே கை வச்சு பார்த்து காசை கொடுத்து ஃபோன் நம்பரை வாங்கிட்டு, எந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கும்? ஆனால் எனக்கு நடந்தது. அப்பா இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை எனக்கு பண்ணுவார் நான் துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி நிறைய நிறைய அதிசயம்லாம் அப்பா பண்ணார். நான் இன்னொரு அடுத்த அதிசயத்தை நான் நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த வடிவில் சந்திப்போம்.